அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசினருக்கு குருவின் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தற்சமயம் கும்ப ராசினருக்கு குரு பகவான் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அஸ்தமத்தில் சூரியன் கேது, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், ராசியில் சனி வக்கரமாயிருக்கிறார். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். உங்கள் பெற்றோர் அவர்களின் வீடு, தோட்டம், வயல், பண்ணை என இதில் ஏதாவது ஒன்றை விற்று அந்த பணத்தை உங்கள் கையில் கொடுப்பார். அதனை கொண்டு உங்கள் வீட்டு கடனை கட்டி முடித்து விடுவீர்கள். சில இளைஞர்கள் உங்கள் தொழிலில் பணிபுரிய வருவர். இதனால் வேலை சுறுசுறுப்பாகி நல்ல லாபம் பெறுவீர்கள். வீடு வாங்கும் விற்கும் தொழில் சார்ந்தவர்கள் நல்ல மேன்மை பெறுவர். அதுபோல் உங்களில் சிலர் ஒரு வீட்டை விற்று வேறு வீடு வாங்க திட்டமிடலாம். அது இந்த காலத்தில் நிறைவேறும். உங்களின் இளைய சகோதரன் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு தங்களுக்கு உண்டாகும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் குரு வக்கரம் அடையும் போது பணியாளர்கள், வேலை செய்யும் ஆட்கள் சற்று முரண்டு பிடிப்பர். இதனால் தொழிலில் சற்று தேக்க நிலை ஏற்படும். ஆகவே சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது. சமரசமாக இருக்க வேண்டும். வரும் வருமானத்தில் அனைவருக்கும் நல்ல கூலி கொடுக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களை பகைத்துக் கொள்வதால் தொழிலில் லாபம் குறையும். சற்று மன உளைச்சலுக்கு உள்ளாவீர்கள். இந்த மன உளைச்சல் உங்கள் சுகத்தையும் பாதிக்கும். இதனால் உங்கள் தாயார் மிகவும் வருந்துவார். உங்கள் பிள்ளைக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்டதே என்று பெற்ற தாயார் வருந்துவார். ரியல் எஸ்டேட் சற்று மெதுவாக தான் இருக்கும். தொழில் அதிபர்களுக்கு சோதனையான காலகட்டம். அரசாங்கத்தின் தலையீடு, போட்டியாளர்களினால் ஏற்படும் தொல்லை, மூல பொருட்களின் தட்டுப்பாடு என பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு திக்கு முக்காட வைக்கும். பெற்றோர் உடல் நிலையில் அக்கறை தேவை. மூத்த உடன் பிறப்புகளுடன் இருந்த விரோதம் மறைந்து அன்பு மலரும். மூத்த சகோதரத்தால் உதவிகள் கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு தங்கள் கட்சியில் அமோக வரவேற்பு, அதீத செல்வாக்கு கிடைக்கும். அவர்களுடைய ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். சூரியனை குரு பார்ப்பதால் அவர் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சியில் நல்ல உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். மறைமுக விரோதிகளின் தொல்லைகளை சமாளிக்க வேண்டிய நிலை உருவாகும். திடமான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் இது.
பலரும் உங்களை ஏமாற்றி பணம் பறிக்க வாய்ப்புண்டாகும். டென்ஷன், சரியான தூக்கம் இருக்காது. அவ்வப்போது கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் வரலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆகவே ஏழரை சனியில் தாங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது. அதிக பண முதலீடுகள் வேண்டாம். இருக்கின்ற தொழிலையே செய்யுங்கள். சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். அவர்கள் இல்லாமல் தொழில் செய்ய முடியாது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை அனுசரித்து செல்ல வேண்டும். லைஃப் பார்ட்னரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் வரலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. தாங்கள் எதிர்பாராத வகையில் சில செலவுகள் வந்து போகலாம். அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் ஆடை அணியுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். பெண்கள், குழந்தை பாக்கியம் நீண்ட காலமாக இல்லாத பெண்கள் குரு பகவானுக்கு 3 நெய் தீபம் ஏற்றுங்கள். ஒன்று உங்களுக்காக, இன்னொன்று கணவனுக்காக, இன்னொரு தீபம் பிறக்கும் குழந்தைக்காக. ஆகவே இந்த கும்பராசியினர் முடிந்தால் குரு கவசம் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தால் பாடி வல்லீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். வசதி இருந்தால் அன்பர்கள் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். இதுவரை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருந்து கஷ்டப்படுத்திய குரு பகவான் இந்த 4 மாதங்களுக்கு ஓரளவு அனுசரணையாகத்தான் இருப்பார். இதை நன்கு பயன்படுத்தி சேமிக்க தொடங்க வேண்டும். புதிய தொழில் வேண்டாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். மிக அமைதியாக இருங்கள். கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். எந்த கஷ்டமும் தங்களுக்கு வராது. ரியல் எஸ்டேட்டில் ஓரளவு வருமானம் பார்க்கலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தை நல்ல விலைக்கு விற்கலாம். குரு கவசம் பாராயணம் செய்தாலே தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்துவிடும். வயது மூத்தோர்களிடம் வீண் வாக்குவாதம் கூடாது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.